உங்களுடைய ஒரு நாள் நல்லா போகணும்னா காலையில் சுறுசுறுப்பாக எழுந்து அதே சுறுசுறுப்போட அந்த நாளோட காலை பொழுதை தொடங்கிட்டா அந்த நாள் ஃபுல்லாக சூப்பராக போகணும்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அப்படி சுறுசுறுப்பான ஒரு நாளோட காலை பொழுதை தொடங்கணும்னா அந்த நாளோட முந்தைய நாள் இருக்கும்ல, அதாவது எஸ்டர்டே நைட், அப்போது நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்களை சரியாக பண்ணணும். அப்படி சரியாக பண்ணிட்டாலே போதும், அடுத்த நாள் மார்னிங் டைம் கண்டிப்பாக சூப்பராக தான் இருக்கும். நிறைய பேர் காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறதுக்கு அலாரம் வச்சுட்டு அலாரம் அடிக்கிறதே தெரியாமல் தூங்கிட்டு இருப்பாங்க. லேட்டாக எழுந்ததுக்கு அப்புறம் அலாரம் அடித்ததே தெரியாமல் தூங்கிட்டேன்னு வருத்தப்படுவாங்க. சரியா சொல்லணும்னா நீங்கள் உங்கள் நைட் டைம் பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிட்டாலே போதும், காலையில் தன்னைத்தானாவே எனர்ஜியோட எந்திரிச்சுப்பீங்க. ஒரு செடியை நீங்கள் நல்லா வளர்க்கணும்னா என்னென்ன பண்ணுவீங்க? அதுக்கு சரியாக தண்ணி ஊற்றுவீங்க, உரம் போடுவீங்க, சூரிய வெளிச்சம் கிடைக்கிற இடத்துல கொண்டு போய் வைப்பீங்க இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளோட உடம்பும் மனசும். நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சு களைப்பாக இருக்கப்போ அந்த களைப்பை போக்கி அடுத்த நாளைக்கு நம்மளை தயார்படுத்துறதுக்கு உகந்த நேரமாக இருக்கிறதா இந்த நைட் டைம். நம்ம தூங்குற நேரம் மட்டும்தான் நம்மளோட உடம்பும் மனசும் ரெஸ்ட் எடுக்கிற டைம். ஏன் பகலில் கூட தான் நான் எந்த வேலையும் செய்யாமல் படுத்துக்கிட்டு இருக்கேன், அப்போ என்னோட எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியாதான்னு கேட்டால் நம்ம உடம்புல இருக்க உறுப்புகளில் கண், காது, மூக்கு, ஏன் சாக்லேட் லாலிபப் சாப்பிட்றது நாக்குக்கும் வேலை கொடுத்து எனர்ஜியை டிக்ரீஸ் பண்ணிப்பீங்களே தவிர இன்க்ரீஸ் பண்ண மாட்டீங்க. அதால தான் மார்னிங் டைமை ப்ரொடக்டிவாக மாற்றவும் காலையில் தன்னைத்தானவே எனர்ஜியோட எந்திரிச்சிக்கவும் நைட் டைம் பழக்கங்களை மாற்றிக்கணும்னு சொல்கிறேன். அப்படி நைட் டைம் பழக்கங்களை மாற்றிக்க வேண்டிய விஷயத்துல மொதல் விஷயம், நீங்கள் தூங்க போகிற நேரத்தை ஒரே மாதிரி வச்சுக்கணும். அப்படி ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியான குறிப்பிட்ட நேரத்துக்கு தூங்க போகிறதால அடுத்த நாள் காலையில் சரியான நேரத்துக்கு அலாரம் வைக்காமையே எந்திரிச்சுப்பீங்க. உங்கள் உடம்புக்குள்ள இயற்கையாகவே ஒரு கிளாக் இருக்கு. அந்த கிளாக்கு சர்க்காட்டியன் ரிதம்னு பேர். நீங்கள் எப்போ தூங்கணும், எப்போ எந்திரிக்கணும், உங்களுக்கு எப்பப்போ பசிக்கணுன்ற எல்லா விஷயத்தையும் இதுதான் முடிவு பண்ணும். இப்படி உங்கள் உடம்பு ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யறதுக்கு இந்த கிளாக் தான் முக்கிய காரணமாக இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு டைமிங்கில் தூங்க போகிறதால தான் இந்த கடிகாரம் குழம்பி போயிடுது. இன்னைக்கு 10 மணிக்கு தூங்க போகிறது, நாளைக்கு 12 மணிக்கு தூங்குறது, அதுக்கு அடுத்த நாள் நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்துக்கிட்டே 2 மணிக்கு தூங்குறதுன்றதுனால அதுக்கு எதுவுமே புரியாமல் போயிடுது. நீங்கள் தூங்க போகிற நேரம் எதுன்னு அதுக்கு சரியாக சொல்லாததால தான் சரியான நேரத்துக்கு அது உங்களை தூங்க வைக்க முடியாமல் போயிடுது. காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறதுன்ற விஷயமும் ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அதையும் மீறி சீக்கிரமாக எழுந்துட்டாலும் உடம்பு டயர்டாக ஃபீல் பண்ணுறதுக்கு இதுவே காரணமாகவும் அமைஞ்சிருது. ஆனால் தினமும் ஒரு குறிப்பிட்ட ப்ராப்பரான டைமிங்க்கு தூங்க போனீங்கன்னா இந்த கடிகாரம் ப்ராப்பராக வேலை செய்யும். இன்னைக்கு நைட் நீங்கள் 9:30 மணிக்கு தூங்க போகிறதாவும் அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு எந்திரிக்கிறதாவும் வச்சுக்கிட்டா தினமும் இதே டைமிங்க்கு தூங்க போனால் உங்கள் உடம்பு தன்னைத்தானாவே அந்த நேரத்துக்கு பழகிரும். நைட் 10 மணிக்கு தூக்கம் வரும், அலாரம் கூட வைக்காம காலையில் 6 மணிக்கு தன்னைத்தானே எழுந்திரிச்சுப்பீங்க. காலையில் எந்திரிச்சா ரொம்ப புத்துணர்ச்சியாகவும் நாள் முழுக்க எனர்ஜியாகவும் வேலை செய்வீங்க. அதனால தான் தினமும் ஒரே நேரத்துக்கு தூங்க போகிறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. இது உங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் காலையில் எனர்ஜியை எந்திரிக்க வைக்கவும் உதவியாக இருக்கும்.
அடுத்த முக்கியமான விஷயம், சரியான இடத்துல சரியான மெத்தையில தூங்குறது. ஏன்னா நீங்க எந்த இடத்துல எந்த மாதிரியான மெத்தையில தூங்குறீங்கன்ற இந்த ஒரு செயல் உங்க தூக்கத்தையும் உங்க உடல் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். நீங்க படுத்து தூங்கக்கூடிய மெத்தை ரொம்ப மென்மையானதா இருக்கும் பட்சத்துல உங்க முதுகு வளைஞ்சு போய் உடலுக்கும் முக்கியமா முதுகுக்கும் அதிகப்படியான வலியை உண்டாக்கும். அதே மாதிரி ரொம்ப இறுக்கமான கடினமான மெத்தையிலேயோ இல்ல வீட்டோட தரையிலேயோ படுத்து தூங்குனீங்கன்னா உடம்பு இறுக்கமாகி வலியை கொடுக்கும். இதை நல்லா தெரிஞ்சு வச்சிருந்த நம்ம முன்னோர்கள் அதை சரியா பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்க கடினமான மேற்பரப்பில், அதுவும் வீட்டோட திண்ணை பகுதியிலேயோ இல்லை கீழ் தரையிலேயோ தான் அதிகம் படுத்து தூங்குற பழக்கத்தை வச்சிருந்தாங்க. ஏன்னா கல்லாலான கரைகளை கட்டுறது, விவசாய நிலங்களை உழுறது மாதிரியான வேலைகளை செய்யும் போது அவங்களோட உடம்புல இருக்க நரம்புகளும் சதை பகுதிகளும் ரொம்ப தளர்வாகி இருக்கும். அப்போ தரையில தூங்கினா அவங்களோட உடல் எடை மொத்தமும் அவங்களோட எலும்பு பகுதியில இருக்கும். அதே மிருதுவான பகுதியில படுத்து தூங்கினா அவங்களோட எலும்பு பகுதியில மட்டும் இல்லாம தசை பகுதிகளுக்கும் நரம்பு பகுதிகளுக்கும் அழுத்தத்தை கொடுக்கும். இதனால ரத்த ஓட்டம் சீரா இருக்காது. இப்போ வரைக்கும் ஆப்பிரிக்கா மற்றும் இந்திய கலாச்சாரங்கள்ல தூங்குறதுக்கு மரக்கட்டில்களையும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல கடினத்தன்மை வாய்ந்த பாய்களையும் பயன்படுத்துறாங்க. லீஃப் ஹெல்த் ஜேர்னல்ல வந்த ஒரு ரிசர்ச்ல பலவிதமான மெத்தைகள் தூக்கத்தோட தரத்தையும் வலியையும் மாத்தும்னும், மிதமான கடினத்தன்மை கொண்ட மெத்தைகள் உடம்புக்கு சரியான வசதியையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும்னு சொல்றாங்க. இதனால வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும், இனிமே நான் வீட்டோட திண்ணை பகுதியிலையோ இல்லை கீழ் தரையிலையோ தான் படுக்கிறது நல்லதுன்னு சொல்றீங்களா அப்படின்னு. ரொம்ப மென்மையான மெத்தையில தூங்கினாலும் உடம்பு வலிக்கும், ரொம்ப கடினமான மெத்தையில தூங்கினாலும் உடம்பு வலிக்கும். அதாவது மிதமான கடினத்தன்மை கொண்ட மெத்தையிலேயோ இல்லை உங்க உடம்புக்கு சரியான தூக்கத்தை தரக்கூடிய இடத்தையோ தேர்ந்தெடுங்கன்னு சொல்றேன். அடுத்த முக்கியமான விஷயம், தூங்குறதுக்கு முன்னாடி சரியான அளவு தண்ணி குடிக்கிறது. உடம்பு ஆரோக்கியமா இருக்க தண்ணி நிறையா குடிக்கணும். ஆனா ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி அளவுக்கு அதிகமா தண்ணி குடிச்சா நைட் அடிக்கடி பாத்ரூம் போக வேண்டியதா இருக்கும். இது உங்க தூக்கத்தை இடையில இடையில கெடுக்கிறதால அடுத்த நாள் காலையில எழும்போது டயர்டா ஃபீல் பண்ணுவீங்களே தவிர சிறப்பானதா இருக்காது. அதனால தூக்கம் கெடாம இருக்க சரியான அளவு தான் தண்ணி குடிக்கணும். காலையில எழுந்ததுக்கு அப்புறம் அதிக அளவு தண்ணி குடிக்கலாம், இல்ல குறிப்பிட்ட டைம்க்கு ஒரு முறை திரும்ப திரும்ப தண்ணி குடிக்கலாம். ஆனா நைட் தூங்க போறதுக்கும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியில இருந்தே தண்ணி குடிக்கிறத குறைச்சிக்கணும். அப்போதான் ராத்திரி அடிக்கடி பாத்ரூம் போகாம சரியா தூங்க முடியும். தண்ணி மட்டும் இல்லாம நைட்ல coffee, tea, sweet soda, cool drinks மாதிரியான பானங்களையும் தவிர்க்கணும். ஏன்னா அந்த பானங்கள்ல சர்க்கரை அதிகமாக இருக்கிறதால சிறுநீர் கழிக்கிறது அதிகமாகும். அதனால நைட் டைம்ல இந்த மாதிரியான பானங்களை குடிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை நைட்ல ஏதாவது குடிக்கணும், எனக்கு தாகமா இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா சாமந்தி டீ, புதினா டீ மாதிரியான மூலிகை டீ குடிக்கலாம். ஏன்னா மூலிகை டீல இருக்க மென்தால், அபிஜனின் மாதிரியான பொருட்கள் மூளையில தூக்கத்தை வரைக்கிற சில கெமிக்கலோட இணைஞ்சு வேலை செய்யும். இதனால நைட்ல நல்லா தூக்கம் வரும், காலையில எனர்ஜியோட எந்திரிச்சுப்பீங்க.
இப்போ நான் சொன்ன மூணு விஷயங்களும், same bed time routine, choosing the right place, drinking an adequate amount of water, உங்கள் நைட் டைமில் சரியான தூக்கத்தை கொடுத்து காலையில் புத்துணர்ச்சியாக எந்திரிக்க வைக்கவும் அடுத்த நாள் முழுக்க சுறுசுறுப்பாக வேலை செய்யவும் உதவியாக இருக்கும். அதனால் உங்கள் நைட் டைம் பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிட்டா உங்கள் காலை பொழுதுல மட்டும் இல்லை, வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றத்தை கொண்டு வரலான்னு சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் பிடிச்சிருந்துச்சி, எதை எதை ஃபாலோ பண்ண போறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் ஒன்று ஷேர் பண்ணணும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.